உட்கார் உட்கார், பின்னாடி இருக்கிறேன் பார்ப்போம். இதுக்கு தான் இந்த கதைலாம் அதிகமாக வைக்க மாட்டாங்க. ஊட்டத்தூர் சொல்லி இதோட மோசம்.
நாடகம் வேணாம்னா கேட்க மாட்டேன்.
ஏய்.
நாடகம் வேணாம்னா கேட்க மாட்டேன்.
தண்ணி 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 தண்ணி.
இல்லவா இல்லவா, ஓதி வா.
தள்ளி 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 தள்ளி. விசிற அடி, விசிற அடி, விசிற. ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை.
கொடுமையான நாடகம் பதைப்பதென்ன பாதகம், கொடுமையான நாடகம் பதைப்பதென்ன பாதகம். மனிதனை மனிதனே வாட்டும் நிலைமை சாதகம், கொடுமையான நாடகம். மனித வடிவில் மிருகங்கள் நடனமாடும் சலனங்கள், மனித வடிவில் மிருகங்கள் நடனமாடும் சலனங்கள். ஐயா என்ன கோலம் இவனாட்டம் நிலைக்குமா? மனிதனை மனிதனே வாட்டும் நிலைமை சாதகம், கொடுமையான நாடகம் பதைப்பதென்ன பாதகம். மனிதனை மனிதனே வாட்டும் நிலைமை சாதகம், கொடுமையான நாடகம்.
ஆ
எல்லாம் கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க. இந்த அன்பளிப்பை தர வேண்டியவெல்லாம் கொடுங்க.
என்னடா கையை பிடிச்சின்னு வரங்க? டேய், வேண்டாம்னு சொன்னா கேட்டா தானே? டேய், இந்த உலகத்தில் நான் ஒருவனே மந்திரசாலியாக பார்த்து வந்தேன். ஆனால் நான் இருக்கும்போது இவன் எதற்காக இருக்க வேண்டும்? இவனை விடலாமா உயிரோடு? இப்போதே இவனை கொன்று குவித்து விடுகிறேன். டேய், போய்தாப்பா, உன்னை சாகடித்து விடுகிறேன். டேய்,
அப்பா
அம்மா அபய குரல் கேட்டு அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்துக்கு அத்தா உன்னை அருள்மிகு சன்னதியே ஒரு முறை வந்தா துன்பமெல்லாம் பரத்திடுவா அத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அபய குரல் கேட்டு அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்துக்கு அத்தா அருள்மிகு சன்னதியே ஒரு முறை வந்தால் துன்பமெல்லாம் பரத்திடுவாத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ. பட்டோடு பட்டாட கட்ட கண்டு பம்ப உடுக்க நாட கண்டு. அம்மா பட்டோடு பட்டாட கட்ட கண்டு பம்ப உடுக்க நாட கண்டு காமாட்சி உருவாக்கி ஆட கண்டு அம்மா உன் புகழ நாம் பாட கண்டு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ, ஓம் சக்தி ஓ. அம்மா மலையாள தேசத்திலே அம்மணி விளையாட பெண் பிறந்தாய். அஞ்சி மலை செல்லி அம்மா அது நடுவே ராஜகிரி, அந்த ராஜகிரி நடுகிழக்கு அம்மா திருவண்ணாமலை கிழக்கு. நீ குந்தியதோ கூவத்தூரு, அம்மா நீ தங்கியதோ தாயனூரு, அம்மா தரித்தாளம்மா மலையனூரு, மலையனூரு வட்டப்பாரு. அம்மா தாயே மன்னர் அந்த காளியவள் மயானத்தில் சூறையிட அம்மா மாசியை தேரோடு ஓடி வருகிறார். அங்கையர் கன்னியா என் அங்காள பரமேஸ்வரி மேல் மலையனூர் எல்லையில் ஓடி வருகிறோம். மஞ்சா போடவ கட்டி ஒய்யார மாசிக்காரம் அங்காரமா வராளா, அங்காரமா வராளா, நடமாடு உக்காரி சுழலையாடி வராளா, அடி நடமாடு உக்காரி அவ சுழலையாடி வராளா. அடா மஞ்சா போடவ கட்டி ஒய்யார மாசிக்காரம் அங்காரமா வராளா, அங்காரமா வராளா, அடி நடமாடு உக்காரி அவ சுழலையாடி வராளா. அடா வெப்பல சர தொடுத்து வேதாந்த காளியா, வெப்பல சர தொடுத்து வேத அக்காரமா வாராளா.
ஏ சிலுக்க சிலுக்க வராடா அம்மா இவ சிக்கர தம்பி தேவி. அம்மா சிலுக்க சிலுக்க வராடா அம்மா இவ சிக்கர தம்பி தேவி. அக்கமா அக்கமா கமலாடிக்கமா, அக்கமா அக்கமா கமலாடிக்கமா. அடியாதே பரமசிவநாடு, அடியாதே பரமசிவநாடு, அங்காலே பொன்முக்கள் மேடையில் ஆடு. அம்மா காட்சியிலே காமாட்சி காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி மீனாட்சி. காட்சியில காமாட்சியா அம்மா மதுரையிலே மீனாட்சியா. அக்கமா அக்கமா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி உமையவளே சங்கரி நாயகி, இந்த அழகான ஆதனூர் கிராமத்திலே புகழோடு வாழ்ந்திருக்கும் என் அன்னையே பெரிய பாளையத்தம்மா. அம்மா, சிவபெருமான் இடத்திலே பெற்ற வரத்தின் பிரகாரம் அவன் வாங்கிய மந்திரத்தை எல்லாம் முக்கன் கொண்ட தேங்காய் சேதம் செய்துவிட்டு எந்த ஒரு ஆடவராலும் அழிவென்பதே இருக்கக்கூடாது என்று வரத்தை பெற்றவர். ஆகையால் உமையவளே, உலகம் தோன்றாமல் தோன்றியவளே, நீதான் அவனை அழிக்க வேண்டும்.
அடே கடல் கண்டாசுரா, என்ன ஒரு ஆணவம் இருந்திருந்தாய், என்ன ஒரு அகந்தை இருந்திருந்தாய், என்னுடைய மகனையை கொல்வதற்காக வருவாய்.
யாராவோ அகதி இருந்தால் இப்போதே பார், உன் கண் முன்பாகவே உனது மகனை இப்போதே கொண்டு
விடுகிறேன்.
போதும் கல் கண்டாசுரா. ஆட அறிவற்றவனே, எனது பதியாகிய சிவபெருமானிடத்தில் எப்பேற்பட்ட வரத்தை வாங்கினாய்?
அமைதி, சைலன்ஸ்.
7.5 கோடி மந்திரங்கள்
இந்திரஜாலம், தந்திரஜாலம், மாயாஜாலம், மகேந்திரஜாலம், கூடு விட்டு கூடு.
பாய்வது, ஓடி வைத்தல், மோடி எடுத்தல்
இது தவிர எந்த ஆண்டு வர்க்கத்தாலும் எனக்கு அழிவே இருக்கக்கூடாது. வார்த்தை
வாங்கியிருக்கிறேன்.
போதும் இருக்கிற அறிவற்றவனே, எந்த ஒரு ஆண் வர்க்கத்தாலையும் உனக்கு அழிவே இருக்க கூடாது என்ற வரத்தை வாங்கினாய்.
இருக்கக்கூடாது.
பெண்களை பற்றி கவலை இல்லை என்று உரைத்தாயி, ஆதலால் தான்
கவலை கிடையாது எனக்கு.
ஒரு பொட்டச்சிருக்கேன், என்னடி செய்ய முடியும்?
இந்த அகோர உருவம் எடுத்து உன்னை கொல்வதற்காக வந்திருக்கின்றேன்.
ஒரு விடுத்து அப்படியா முடிஞ்சால் போ.
வாடா கல்கண்டாசுரா, மாயவ தங்கையடா, மாதேவி காளிகடா,
மா காளி தேவியடா, மாயவ தங்கையடா.
மாயவ தங்கையடா, மாதேவி காளிகடா, அழியாத சூரர்கள் அழிக்க வந்த நீயடா, மாயவ தங்கையடா, மாதேவி காளிகடா, கோடி முத்த கண்களடா,
கோடி முட்டை கண்களடா கோடாலி
கோடி முட்டை கண்களடா கோர ரூபம் கொண்டவடா, கோடி முட்டை கண்களடா கோர ரூபம் கொண்டவடா,
கோழி முட்டை கண்களடா கோர ரூபம் கொண்டவளா.
கோர ரூபம்.
ஓ ஓ சக்தி அம்மா, எனது வேலாயுதத்திற்காக பயந்து கொண்டு ஆழி என்ற சமுத்திரத்திலே கடல் மத்தியிலே ஒரு கோட்டை அமைத்து கருங்கடலிலே வாழ்ந்து கொண்டிருந்த கடல் கண்டா சூரனை உனது சூலாயுதத்தால் அழித்திருக்கிறார். ஆகையால் அம்மா,
மகனே,
பௌத்திர மகாரிஷி அவரை மதிக்காமல் நீங்கள் மௌனம் சாதித்ததா தந்தையாக விழக்கூடிய சிவபெருமானுக்கு உடலெல்லாம் செயலற்ற போக கடவது. ஆகையால் 7 இலை லைனை வை, மனம் விழப்படுற மாதிரி. அதுதான் இப்படி வைனா, இப்படி வை, வை. செம்மறி கோக்கட்டம் கஷ்டமான தேவையில்ல. கீழே வேணாம், கீழே வேணாம், கீழே ஊத்துற மாதிரி வேணாம். இதில் வேணாம். இந்தா இந்தா இது மாதிரி லைனாக வை. கட் பண்ண முடியாது. கல் எடுத்து வை, கல் எடுத்து வை, சிவத்தை எடுத்து வை, கல் எடுத்து வை. கசம் கீழே அப்படியே வை. கல் வை. உனது அம்சத்தை கொண்டு 7 கன்னிகளை உற்பணம் செய்த நீங்கள் அந்த கடல் கண்டா சூரன் அவன் கரம் படாத முன்னே கல்லாக போயிருக்கிறார்கள். அந்த கல்லாக இருக்கக்கூடிய இந்த கன்னிகள் மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்றால் அம்மா, இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே சுத்த பிணங்களை தின்பவள் நீ, அகோர காளியாக உருவெடுத்தவள் நீ.
மகனே,
ஆகையால் நீ சாப்பிடக்கூடிய உதிரத்தை உன் மகளாக வளரக்கூடிய கன்னிகளுக்கு நீ பருக விட்டால் அந்த உதிர வாசனைக்காக கல்லாக இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் உயிர் பெற்று எழுந்து வருவார்கள். அவர்கள் கரத்தாலே சிவபெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம். அம்மா, உனக்கு காவு நல்ல காவு வருகூதம்மா,
காவுனல்ல காவு வருகுதம்மா,
காவு நல்ல காவு வருகூதம்மா. முத்துவ பிடிக்கிறான். பெத்தவளே பெருத்தவளே,
காவுனல்ல காவு வருகுதம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி. போய்தா மேல ஊத்து, மேல ஊத்து, முன்னாடி விடு, முன்னாடி விடு, முன்னாடி விடு. அம்மா, அந்த யமனோட வாசலிலே எருமக்காடாக கொண்டா. அந்த யமனோட வாசலிலே எருமக்கடாக கொண்டா. அந்த யமனோட வாசலிலே எருமக்கடாக கொண்டா. ஓ அம்மா வாங்கலம்மா, கண்ணிகளை வாங்கலம்மா, வாங்கலம்மா, கண்ணிகளை வாங்கலம்மா. அம்மா வாங்கலம்மா, என் தாய போய் வருவோம் கலசுறான். அம்மா கங்கக்கரை கங்கக்கரை நாடி நல்லோ, நம்ம போய் வருவோம் என் தாய கண்ணிகளா. ஓம் மா, ஆடவர் கரம்படாது 7 கன்னி மாதர்கள் உட்பணம் செய்த நீங்கள் இன்று முதல் ரத்த வாளை காட்டி கல்லாக இருக்கக்கூடிய கன்னிகளுக்கு உட்பணம் செய்ததால் கன்னிகளாக பிறந்த இவர்கள் கன்னி அம்மன்களாக உருப்பெறுவார்கள். சப்த கன்னி அம்மன் உட்பணம்.
அடே வேணாம், அடே வேணாம்.
சப்த கன்னியம்மன் உட்பணம்,
ஆ
சப்த கன்னியம்மன் உட்பணம். கன்னிகளை உருவாக்கம் செய்த இந்த ஈஸ்வரியோ இன்று முதல் கன்னிகா பரமேஸ்வரி. ஒய்தா ஒய்தா ஓய்தா ஒய்தா ஒய்தா ஓய்தா கன்னிகா பரமேஸ்வரி. இந்த கன்னிகள் பாரிஜாத மலரையும் பார்க்கடல் நீரையும் கொண்டு வருவதற்காக சென்றவர்கள். ஆகையால் எங்கெல்லாம் நீர்நிலை அமைகிறதோ அங்கெல்லாம் இந்த கன்னி அம்மனுக்கு கன்னி கோவில் ஆலயம் அமையும். இவர்கள் ஆகாயமாக சுற்றித் திரியக்கூடியவர்கள். கன்னி கோவில் ஆலயம் அமைகின்ற இடத்திலே இந்த அம்பாளுக்காக மேல் கூரையானது போடவே கூடாது. ஆகாய மார்க்கமாக ஆகாய கன்னிகளாக சுத்தக்கூடியவர்கள்
தள்ளிடாதீங்க.
இவர்கள். ஏறி சென்ற வேங்கைகள் இவர்களுக்கு முன்பாக வேங்கை அம்மன்களாக அவதாரம் செய்வார்கள். இந்த கன்னியம்மன் அமைகின்ற இடத்திலே இவர்களை மீட்பதற்காக அக்னி வீரன், மலையாள வீரன், அகோர வீரபத்திரன், ஐயனார் அப்பன் குதிரைப்படை சேனைகளோடு வந்தார்கள். தன் தங்கைகளுக்காக அவரும் மந்திரத்தால் கட்டுப்பட்டு பிணையப்பட்டார்கள். அவர்கள் ஏறி வந்த குதிரை இந்த கன்னிகளுக்கு குதிரை வாகனமாக அமையும். அம்மா கன்னிகளை வெல்ல குதிரை ஏறி நீங்க விளையாட ஓடி வாங்கோ. வெள்ள குதிரை ஏறி கன்னிகளை விளையாட ஓடி வாங்கோ. அவ வெள்ள நல்ல வெள்ள குதிரை ஏறி அட கன்னிகளா விளையாட ஓடி வாரா. ஓ, இவர்கள் கரத்தால் லிங்க வடிவிலே இருக்கக்கூடிய அண்ணா இந்த சிவபெருமானுக்கு கன்னிகள் கரத்திலே மகா கும்பாபிஷேகம். இவர்கள் 48 நாட்கள் இடைவிடாத சிவனை துதித்து 48வது தினம் என்று சிவபெருமானுக்கும் இந்த பெரிய பாளையத்தம்மனுக்கும் மண்டல பூஜை நிறைவு விழா.
இவர்கள் கரத்தால் சிவபெருமானுக்கும் இரத்த வாடை வீசுகின்ற இந்த கன்னிகளுக்கு இந்த விழா குழுவினர்கள் சார்பாக அம்மனுக்கு மகா உற்சவ அபிஷேகம். முக்கியமாக இந்த கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு அம்மன் மடியிலே காப்பு அரிசி கட்டுவார்கள். இந்த கன்னியம்மன் நாடகம் எதற்கு என்றால் முக்கியமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தான். அதாவது எத்தனையோ மருத்துவமனைக்கு சென்றும் குழந்தை இல்லாத தாய்மார்கள் இந்த அபிஷேகம் முடிந்தவுடன் நமது கிராமத்தின் சார்பாக அம்மன் மடியிலே எலுமிச்சங்கனியும்
அம்மா நீ முன்னாடி போய் பாரு, போ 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 போ, முன்னாடி போ.
காப்பு அரிசியை கட்டுவார்கள். அதை மக்கள் குழந்தை இல்லாதவர்கள் பெற்று சென்று ஒரு காட்டன் துணியிலே முடியிட்டு நமது பூஜை அறையிலே வைத்து பெண்களுக்கு மாதவிடாய் முடிந்து 7 நாட்கள் கழித்த பிறகுதான் கர்ப்பப்பை வாயானது திறக்கும்.
எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நான்
அந்த நாளிலே முடியிட்டு வைத்திருக்கும் அந்த அரிசியை எடுத்து காலை சூரியன் உதயம் ஆவதற்கு முன்னாக எழுந்து நம் ஆலயத்தை சுத்தம் செய்து அந்த அரிசியுடன் அரிசி சேர்த்து உப்பும் போடக்கூடாது, சர்க்கரையும் போடக்கூடாது. வெறும் அரிசியை சூரிய அந்த நம்ம வீட்டில் வர ஒளி வரக்கூடிய வாசல் முன்பாக வைத்து புத்தும் புதிய கல்லில் புது பானையோ இல்லை ஒரு யானமோ வைத்து அந்த சாதத்தை பொங்கி நமது பூஜை அறையிலே வைத்து கீழே தரையிலே அந்த சாதத்தை கொட்டி நாங்கள் கொடுக்கக்கூடிய எலுமிச்சங்கனி அது மேலே வைத்து பூங்கற்பூரம் சுத்தமான கற்பூரத்தை மேலே வைத்து முதலில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தம் வீட்டில் இறந்து போன நம் முன்னோர்கள் பூவாடக்காரி என்று சொல்லக்கூடிய முன்னோர்களை நினைக்க வேண்டும். இரண்டாவதாக நம் இல்லத்திலே வணங்கக்கூடிய குல தெய்வத்தை வணங்க வேண்டும். மூன்றாவதாக இஷ்ட தெய்வத்தை வணங்க வேண்டும். நான்காவதாக நம் கிராம தேவதையும் நமக்கு வேண்டிய தெய்வங்களை வணங்கினால் உங்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வரும். அந்த கண்ணீரோடு அந்த தீபத்தில் பார்த்தால் இறந்த நம் முன்னோர்கள் ஜோதி வடிவமாக அந்த தீபத்திலே கோவிந்தா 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 அவர்களிடத்திலே நீங்கள் மனம் விட்டு பேசி எனக்கு குழந்தை பாக்கிய வேண்டும் என்று கேட்டால் அந்த பெரிய பாளையத்தம்மன் அருளால் சத்தியமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும்.
அடுத்ததாக அம்மன் மடியிலே காப்பு அரிசியும் தாலி கயிறும் கட்டுவார்கள். திருமண தடை உள்ளவர்கள் அந்த காப்பு அரிசியை மடியில் கட்டிக்கொண்டு குலதெய்வம் கோவில் எங்கு உள்ளதோ அந்த ஆலயத்தை 3 முறை சுத்தி வலம் வந்து அங்கு உள்ள மரத்தில், பால் உள்ள மரத்தில் அந்த கயிறை நினைத்து அந்த மரத்திலே கட்டி அந்த அரிசி மடியிலே இருந்து வீட்டுக்கு கொண்டு வந்து சமைத்து உப்பும் போடக்கூடாது, சர்க்கரையும் போடக்கூடாது. அந்த குலதெய்வத்தை நினைத்து சாப்பிட்டால் திருமண தடை உள்ளவர்கள் திருமண தடை உள்ள நீங்கும். நாகதோஷம் உள்ளவங்களும் செய்யலாம். நாகதோஷம் உள்ளவங்க செவ்வாய்க்கிழமையில பச்சரிசி மாவுல பசு சாணத்தை கரைத்து அபிஷேகம் செய்து பிறகு இந்த அரிசியை பொங்கலாக ஆக்கி சாப்பிட்டால் நாகதோஷமானது தீரும். அடுத்ததில் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், யாவல் பில்லி சூனியம் செய்வினை கோளாறால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த அரிசியை கொண்டு சென்று தம் பிள்ளைகளுக்கு கல்வி அறிவே இல்லையா, ஞாபக சக்தியே இல்லையா, அந்த கன்னி அம்மனை நினைத்தும் அந்த பெரிய பாளையத்து அம்மனை நினைத்தும் பொங்கலாக செய்து ஆளுக்கு ஒரு கைப்பிடியாக சாப்பிட்டால் உங்களுக்கு நிவர்த்தியாகும். அடுத்ததாக இந்த கும்பாபிஷேகம் முடிந்து இந்த கும்பாபிஷேக நீரை கொடுப்பாங்க. தன் இல்லத்திலும் கழனியிலும் எடுத்து போய் தெளிக்கலாம், விளையாத நிலங்களுக்கு தெளிக்கலாம். இந்த கும்பாபிஷேக நாடகம் கிராமத்திலே ஆதனூர் கிராமத்திலே நடத்த அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கு மிகப்பெரிய நன்றி, வணக்கம். அதே போன்று இங்கு உள்ள அம்மன்களாக உள்ள இந்த 7 செங்கல் அம்மன் கன்னி அம்மன்களாக பாவித்து இங்கு வணங்கி பூஜை செய்யப்பட்டு உள்ளது. இந்த 7 கல்லையும் யார் விழா குழுவினர்களோ அவர்களிடத்தில் ஒப்படைத்து விடுவோம். அவர்களிடத்திலே பெற்று சென்று இதனுடன் கல்லு சேர்த்து நம்ம சாமியாக வைத்தும் பூஜை அறையிலோ வணங்கலாம், தான் கழனியிலும் வணங்கலாம். அதே போன்று குழந்தைகளாக கன்னிகளாக அமர்ந்திருக்க இரு குழந்தைகள் பெரும் பாக்கியம் செய்தவர்கள். எல்லாருக்கும் இப்பேற்பட்ட பாக்கியம் கிடைக்காது. இன்று நமது ஆதனூர் கிராமத்திலே சிறு மழலை செல்வங்கள் கன்னி அம்மன்களாக அவதாரம் செய்திருக்கிறார்கள். பெற்றோர்கள் இந்த வேடத்துடன் இல்லத்துக்கு அழைத்து சென்று ஆரத்தி எடுத்து பூஜை அறையிலே சிறிது நேரம் அமர வைத்து பிறகு சாப்பிடுவதற்கு ஏதாவது கொடுத்து பிறகு வேடத்தை கலைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதோ விழா குழுவினர்கள் மேடை அருகாமையில் வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதோ முதல்ல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வந்து நில்லுங்க.
இதோ விழா குழுவினர்கள் சார்பாக நமது நம்ம கத்த முடியல. நமது விழா குழுவினர்கள் சார்பாக இந்த கன்னியம்மனுக்கும் இந்த கன்னி மாதர்கள் அருளா இருமா இருமா, நான் சொல்ல சொல்ல கீழே உட்காருங்க, நான் சொல்ல சொல்ல எழுதுங்க. இந்த கன்னியா தீபத்தை எதிரை சிவபெருமானுக்கு ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க வாழ்க, இவை பொழுதும் எனது நெஞ்சில் நீங்காதா. ஓம் ஓம் தற்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தத்தி பிரச்சோதயாது. அபிஷேகமும் முடியல. ஓம் தற்புருஷாய வித்மகே மகாதேவதாய தீமகி தன்னோ ஈசா பிரச்சோதயாது.
நோ இடையவனா.
ஓம் அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி சக்தி உமையவளே சங்கரி நாயகி ஆபத்தில் காப்பவளே எங்கள் குலவல்லினி ஏகாந்த ரூபிணி தட்சனின் மகளே தாட்சாயினி அன்னையே ஓங்கார பரம்பொருளே ஓதும் மறைபொருளே அழகானாதனூர் கிராமத்தில் புகழோடு வாழ்ந்திருக்கும் பெரிய பாளையத்தம்மா சப்த கன்னிகளே உன் பொற்பாத கமலங்கள் போற்றிகோ. அம்மா சந்தன மல்லிகையில்.
சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டு தாயினி கண் வளரு தாவேலங்கரியே.